அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பாசிப்பருப்பை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்வீட். இதை வந்து உக்காரைன்னு சொல்லுவாங்க. அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சாஸ் பேனில் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் கூட குக் பண்ணலாம். நான் இன்றைக்கி பேன்லேயே வேக வைக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். இதை டூ டைம் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சரியாக வரும். சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் பேனில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா குக்கரில் கூட வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சிங்கன்னா சீக்கிரம் குக் ஆயிரும். குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும், நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும், அப்போதான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு கடாயில் நான் மஞ்சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். கால் கப் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் என்ன நினச்சிங்கன்னா நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கிறணும். நான் ஆயில் கால் கப், நெய் கால் கப் சேர்க்க போகிறேன். நீங்கள் நெய் மட்டும் சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், உங்களுடைய விருப்பம். ஆயில் பாதி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். பாசிப்பருப்பு அளந்த அதே கப்பில் பாதி கப் ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன மாதிரி பவுலில் கூட நீங்கள் அளந்துக்கிறலாம், அதே அளவு நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இதில் கால் கப், இப்போ நம்ம கால் கப் ரவை சேர்த்தோம் இல்லையா, அதே அளவு தேங்காய், துருவன தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கிறணும். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். இதில் அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். அதுலேயே டபுளாக ஒரு கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியோட இதில் சேர்த்துக்கோங்க. நான் ப்ரௌன் சுகர் சேர்த்தனால இதில் அரை கப் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். பாசி பருப்பு நல்லா குக் ஆனாதான் இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம கால் கப் இதில் ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு. சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நீங்கள் ஃபுல்லாகவே அரை கப் நெய் சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், பட்டு கலந்து செய்யல நல்லா தான் இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். டோட்டலாக கால் கப் ஆயில், கால் கப் நெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வறுத்து வச்ச பாதாமையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். இதில் ஹாஃப் டீஸ்பூன் கார்டமன் பவுடர், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அவ்வளோதாங்க. கடையில் நமக்கு இப்போ ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன்.
எடுத்துட்டு நம்ம விடையில அழகா ஸ்மூத்தாக விழும் பாருங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. நான் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு குண்டு கரண்டி அந்த மாதிரி வச்சு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரிமூவ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால ரொம்ப ஈஸியான ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.